அனு மருத்துவமனை இருதயம் மற்றும் பொது மருத்துவத்திற்கான இலவச சிறப்பு மருத்துவ முகாம் தஞ்சாவூர் அருகே கண்டியூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தஞ்சாவூர் அனு மருத்துவமனை மற்றும் கண்டியூர் ஊராட்சி இணைந்து இருதயம் மற்றும் பொது மருத்துவத்திற்கான இலவச சிறப்பு மருத்துவ முகாமினை இருதய நோய் சிறப்பு மருத்துவர் டாக்டர் ஆர் வி சிவக்குமார் தலைமையில் மருத்துவ குழுவுடன் நடைபெற்றது. இம்முகாமினை சிறப்பிக்கும் வகையில் தஞ்சாவூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் மற்றும் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு பார்வையிட்டார். பின்பு அவர் பேசுகையில் அனு மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் ஆர் வி சிவக்குமார் அவர்கள் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக சிறந்த முறையில் மக்களுக்கு மருத்துவம் வழங்குகிறார் என்றார். பின்னர் பொன்னாடை அணிவித்தார்கள். மருத்துவர் அனுமிதா குத்துவிளக்கேற்றி முகாமினை தொடங்கி வைத்தார். திருவையாறு ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திரு அரசபகரன், கண்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் முன்னிலை வகித்தார்கள். முகாமில் சிறப்பு மருத்துவர்களை கொண்டு இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை நோய், இசிஜி, இருதயம் மற்றும் பொது எலும்பு தோல் நோய்கள், மகளிர் மற்றும் மகப்பேறு பரிசோதனை, குழந்தைகள் நுரையீரல், பல், கண் பரிசோதனைகள் செய்யப்பட்டது. பனிரெண்டு பேர் ஆலோசனை வழங்கினார்கள். அறுபத்தைந்து மருத்துவ ஊழியர்கள் மருத்துவ பணியில் ஈடுபட்டிருந்தனர். நானூறுக்கும் மேற்பட்டோர் முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அனைவருக்கும் மருந்துகள் மற்றும் மாத்திரைகளும் வழங்கப்பட்டது. மருத்துவமனை நிர்வாக அலுவலர்கள், ஊழியர்கள் முகாமினை ஒருங்கிணைத்தனர். பின்பு அனு மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் ஆர் வி சிவக்குமார் பேசுகையில், இதுபோன்ற இலவச சிறப்பு மருத்துவ முகாம் அனைத்து கிராமப்புறத்தில் நடைபெறும். பொதுமக்களுக்கு சிறந்த முறையில் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை வழங்குவதே எங்கள் நோக்கம் என்றார்.